இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நான் சொல்ல போற கதையோட முடிவுல ரொம்ப அட்டகாசமான ஒரு ட்விஸ்ட் இருக்கு. நீங்க ஆசைப்பட்டது எதுவோ அதுதான் இந்த ட்விஸ்ட்ல இருக்கும். ரொம்ப அருமையான கதையை யாரும் மிஸ் பண்ணிடாம இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? அக்கா, நான் சொல்றத நீ நல்லா கேளு என்று சின்ன மருமகள் பெரிய மருமகளிடம் கிசுகிசுத்தாள். இப்படி இவர்கள் பேச ஆரம்பித்த போது வீட்டினுள் நுழைந்த சுந்தரத்தின் காதில் விழுந்தது. சற்று தயங்கி நின்று காதை கூர்மையாக்கி அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று கேட்டுக்கொண்டிருந்தார். நம்ம மாமியார் மாரடைப்புல போய் இதோ 4 மாசம் ஆயிடுச்சு. அத்தை இருந்தப்போ மாமாவை அவங்களே கவனிச்சுக்கிட்டாங்க. இப்போ நாம தான் எல்லாம் பாத்துக்கிறோம். நம்ம எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே அவரையும் கவனிச்சுக்கிட்டு இந்த ஒன்று குடுத்தனத்துல வாழறது? நாமும் மற்றவங்க மாதிரி தனியா வாழ வேண்டாமா என்று கேட்டாள் சின்ன மருமகள். அதுக்காக நம்ம புருஷனுங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்துல இந்த டவுன்ல 4000 5000 வாடகை கொடுத்து தனியா போக முடியுமா என்று கவலையுடன் கேட்டாள் பெரிய மருமகள். முடியாதுதான். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா சொல்றேன். நம்ம புருஷங்க 2 பேரும் மாமா கடைக்கு போகாத இந்த 4 மாசத்துல கடையை நல்லா கவனிச்சு தொழிலை கத்துக்கிட்டாங்க. இனி மாமாவோட தயவு இல்லாமலேயே இவங்க சம்பாதிப்பாங்க. அதனால மாமாவை முதியோர் இல்லத்துல சேர்த்துடலான்னு சொல்றேன் என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். என்ன சொல்ல வர்ற நீ என்று பெரியவள் அதிர்ச்சியுடன் கேட்டாள். ஐயோ, உனக்கு ஒன்றும் புரியாது. மாமாவை முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டா மேல் வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவங்கள காலி பண்ணிட்டு நானும் அவரும் குழந்தையுடன் அந்த வீட்டில் தங்கிக்கிறோம். நீ மாமா பிள்ளைங்களோட இங்கே கீழ் வீட்டில் இருந்துக்கோ. என்ன புரியுதா என்றாள் சின்னவள். புரியுது. இதுக்கு நம்ம புருஷங்க ஒத்துப்பாங்களா என்று கவலையுடன் கேட்ட பெரியவளின் முகம் பார்த்து, அது நம்ம கையில தான் இருக்குது என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சுந்தரம் கவலையுடன் அங்கிருந்து சென்றார். 2 வாரம் கழித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை இரு மகன்களும் சுந்தரத்தின் எதிரில் வந்து தயங்கி நின்றார்கள். அவர்கள் தயங்கிய விதத்திலேயே தெரிந்தது மகன்களின் மனது. அப்பா, நாங்க உங்ககிட்ட முக்கியமான விஷயம் ஒன்று பேசணும் என்று அவன் தயங்கி பேசியதிலேயே என்னவாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டார் சுந்தரம். சொல்லுப்பா. அப்பா, வந்து எனக்கும் 2 பிள்ளைங்க ஆயிடுச்சு, தம்பிக்கும் குழந்தை இருக்குது, அதனால வந்து என்று அவன் மென்று விழுங்கி வார்த்தையை வெளியே துப்புவதற்குள் சுந்தரம் குரலை கனைத்து கொண்டு பேச்சை ஆரம்பித்தார். ஆமா ஆமா, நான் கூட இதை யோசிச்சேன். எவ்வளவு காலம்தான் இப்படியே இருக்கிறது? உங்களுக்குன்னு குழந்தை குடும்பம்னு ஆயிடுச்சு. நீங்க 2 பேரும் தொழிலை நல்லா கத்துக்கிட்டீங்க. அதனால பேசாம நீங்க 2 பேரும் வெளியே வீடு பார்த்துக்கிட்டு தனி கொடுத்துன்னு போங்கப்பா என்றார். அவர் சொன்னதும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு தன் மனைவியரை பாவமாக பார்த்தார்கள். இப்படி அவர் சொல்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அது எப்படி மாமா, ஊர் என்ன சொல்லும் என்று சின்னவள் குரலை உயர்த்தினாள். ஊர் நாம் என்ன செஞ்சாலும் அதற்கு எதிர்மறையாதான் சொல்லும். நான் அதை பத்தி கவலைப்படலை. இது என்னோட வீடு, நானும் என் மனைவியும் வாழ்ந்த வீடு. கடைசி காலத்துல அவ நினைவோட இந்த வீட்டில் வாழதான் ஆசைப்படுறேன். எனக்கு பென்ஷன் வருது, மேல் வீட்டிலேருந்து வாடகை வருது. என் நண்பனுடைய பேரன் படிக்கிறதுக்கு இங்கே வந்து தங்கிக்கிறேன்னு சொன்னான். வேலைக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டா போகுது, நீங்க கிளம்புற வழியை பாருங்க என்று சுந்தரம் சொல்லிவிட்டு நாளிதழை புரட்ட ஆரம்பித்தார். நால்வரும் என்ன செய்வது என்று தெரியாமல் கையை பிசைந்தனர். தன்னோட தன்மானத்தை விட்டு கொடுக்காம தைரியமா பளிச்சுன்னு ஒரு முடிவெடுத்திருக்கார் பார்த்தீங்களா? அவருக்கு ஒரு சல்யூட். கையில இருக்கேன்னு எல்லா சொத்தையும் பசங்கள்கிட்ட கொடுத்துட்டு கடைசியில பசங்க கிட்ட போய் நிக்கிற நிலைமையை யாரும் வச்சுக்கவே கூடாதுங்க. வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி எல்லாத்தையுமே தான் பேர்ல வச்சுக்கணும். கடைசி காலத்துல தான் எல்லாமே கொடுக்கணும். அவசரப்பட்டு கொடுத்தோம், முடிஞ்சது கதை. சொத்தை வாங்குற வரைக்கும் நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசி வாங்கிடுவாங்க. ஆனா சொத்து அவங்க கைக்கு போயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க. இது போன்ற சம்பவங்களை நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால தாங்க இப்படி சொல்கிறேன். இதில் நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. சரிங்க, இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.